ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரது தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் இன்றைய தினம் பிற்பகல் அடுத்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் இந்த நாளில் விசேடமாக வழமைக்கு மாறாக நாடாளுமன்ற வளாகத்தில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் இன்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
අපට සතුටක් ලබා ගන්න පුළුවන්. මොකද අපි
நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இதனூடாக என்ன நன்மை கிடைக்கின்றது என்பதை மக்களே கூற வேண்டும். வரவு செலவு திட்ட உரையின் போது இதற்கு முன்னர் எதிர்க்கட்சிகள் கூச்சலிடும் சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இம்முறை அவ்வாறு இடம்பெறவில்லை. இடையூறு விளைவிக்கும் அளவிற்கு கூட இதில் பிரச்சனைகள் இருக்கவில்லை என்பது இதனூடாக தெளிவாகின்றது.
මට මේ නෑ නෝත් අන්තිම සමුපකාරයටත්.
இறுதியாக கூட்டுறவுத்துறைக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேல் கூறுவதற்கு ஒன்றுமே இல்லை. மக்களுக்கு எந்தவித நிவாரணமும் இல்லை. வரவு செலவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது மக்கள் உணர்வார்கள்.
ඉතින් මේ අයවැය තුළ මං හිතන්නේ මේ රටේ ජනතාව බලාපොරොත්තු වන.
இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்து விடயங்களும் இந்த வரவு செலவு திட்டத்தில் காணப்படுகின்றன. எதிர்கால பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் அளவிற்கு தந்திரோபாயங்கள் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இரண்டு பிரதான கட்சிகளும் இணைந்து செயற்படுத்துவதன் ஊடாக பெற்றுக்கொண்ட அனுகூலமாக இதனை கருதுகின்றேன்.
පසුගිය ජනවාරි මාසයේ පළවෙනිදා.
கடந்த நவம்பர் மாதம் முதலாம் திகதி சுகாதாரத்துறை உட்பட அத்தியாவசிய துறைகளின் மீது வரிச்சுமைகளை விதிப்பதனூடாக வருமானத்தை திரட்டிக் கொள்ள அரசாங்கம் எதிர்பார்த்தது. இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இதுவரை விதிக்கப்படாத துறைகள் மீதும் வரிகளை விதிக்க அரசாங்கம் எத்தனிக்கிறது. பொருளாதார வளர்ச்சிக்கான எதிர்கால இலக்கை காண்பிப்பதற்கு பதிலாக ஏட்டுச் சுரைக்காய் போன்ற எதற்கும் உதவாத வரவு செலவு திட்டத்தையே அரசாங்கம் முன்வைத்திருக்கிறது.
ලංකා ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට.
ஸ்ரீலங்கா வரலாற்றில் முதன்முறையாக வழக்கு தொடர்வதற்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நல்லாட்சி அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கின்றோம். அதற்கமைய நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் கொண்டுவரப்பட்ட புதிய வட்வரி சட்டமூலத்திற்கு எதிராக எங்களால் தொடரப்பட்ட வழக்கினால் அந்த வரைவு நிறுத்தப்பட்டதற்காக சின்னமடைந்த காரணத்தினாலேயோ தெரியவில்லை, வழக்கு விசாரணை செய்வதற்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தொகுதி ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து ஆட்சிக்கு பீடமேறிய நல்லாட்சி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இடைக்கால வரவு செலவு திட்டமாக நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் கடந்த வருடம் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து தற்போது இன்றைய தினம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் நாடாளுமன்றத்தின் எழுபதாவது வரவு செலவு திட்டம் இதுவென்பது குறிப்பிடத்தக்கதாகும்.